Hi viewers, welcome to our channel. ஆன்மீகத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத விட முக்கியமான சில விஷயங்கள் பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சே இருக்கணும். அப்படிப்பட்ட சில விஷயங்களை மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். அது என்னன்னா, ஃபஸ்ட்டு கோலம் போடுறப்ப தெற்கு பார்த்து நின்றுட்டு கோலம் போடக்கூடாது வாசலில். ரெண்டாவது, திருமணமான பெண்கள் ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி போடணும். அதாவது ஒரு காலில் நிறைய மெட்டினா போட்டிருப்பாங்க, எல்லா விரல்லையும்னா போட்டிருப்பாங்க. அப்படி போடாமல் ஒரு காலில் ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி போடணும். அதாவது ரெண்டு கால்லையும் ஒரு ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி போடணும். அப்படி எல்லா விரல்லையும் போட்டால் கணவனோட ஆரோக்கியத்துக்கும் வளர்ச்சிக்கும் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது, கர்ப்பமான பெண்கள் உக்கிர தேவதைகள் இருக்கிற கோயிலுக்கு போகவே கூடாது. நான்காவது, பெண்கள் கிழக்கு திசையை நோக்கி குங்குமத்தை ரெண்டு புருவத்துக்கு மத்தியிலையும் உச்சந்தலையிலையும் வச்சுக்கணும். திருமணமாகாதவர்கள் உச்சந்தலையில வச்சுக்க கூடாது. திருமணமான பெண்கள் ரெண்டு புருவத்துக்கு நடுப்புறையும் உச்சந்தலையும் கிழக்கு திசையை பார்த்து நெத்தியில குங்குமம் இட்டுக்கணும். அஞ்சாவது, அமாவாசை திவசம் அப்படி இருக்கிற நாட்கள்ல வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஆறாவது, மஞ்சள் நூல் கயிற்றுல மட்டும்தான் திருமாங்கல்யத்தை கோத்து அணிஞ்சுக்கணும். அதாவது கோல்டில் செயின் போட்டிருந்தாலும் அடியில மஞ்சள் கயிறுல தான் அந்த திருமாங்கல்யத்தை கோத்து அணிஞ்சுக்கணும். ஏழாவது, பெண்கள் கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்யவே கூடாது. ஏன்னா பெண்களோட மார்பு பகுதி பூமியில படக்கூடாதுங்கிறது ஐதீகம். அதனால பெண்கள் கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடாது. எட்டாவது, கோயிலில் பிரசாதமா தர துளசியை தலையில வச்சுக்க கூடாது. ஒன்பதாவது, பெண்கள் எப்போதும் முந்தானையை தொங்க விட்டு நடக்கக்கூடாது. முந்தானையை இடுப்புல சொருவி தான் நடக்கணும், தொங்க விடக்கூடாது. பத்தாவது, கோவிலில் தெய்வத்தை வணங்குறப்ப பின்னங்கால் ரெண்டையும் சேர்த்துட்டு முன்ன நெற்றி மட்டும் படுமாறு மண்டிட்டு வணங்க வேண்டும். 11வது, தலை குளிக்கும் போது சுமங்கலி பெண்கள் கொஞ்சம் மஞ்சளை எடுத்து முகத்துல பூசிக்கிட்டு அப்புறம் தான் தலையில தண்ணி ஊற்றணும். இது டைரக்டா தலையில வந்து தண்ணி ஊற்றக்கூடாது சுமங்கலி பெண்கள். 12வது, வெள்ளிக்கிழமையில விசேஷ நாட்கள்ல பாகற்காய் வீட்டில் சமைக்கவே கூடாது. ஏன்னா அப்படி சமைக்கிறது பாவம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமையோ பண்டிகை நாள்லையோ பாவக்காய் கண்டிப்பாக வீட்டில் சமைக்கக்கூடாது. எல்லா ஆன்மீக விஷயத்தையும் ஃபாலோ பண்ணலனாலும் இந்த சின்ன சின்ன எளிமையான ஆன்மீக விஷயத்தை கண்டிப்பாக எல்லா பெண்களும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சகல சர்பாக்கியமும் பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.